அன்பார்ந்த my V3 குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நண்பர்களே, கடந்த ஜூலை 1ஆம் தேதி நம்ம கம்பெனியுடைய 4ஆம் ஆண்டு துவக்க விழா எவ்வளவு பிரம்மாண்டமா கொண்டாடப்பட்டிருக்க வேண்டிய அந்த நாளை ஒண்ணுமே சொல்லாம கடந்து போயிட்டேன். ஏன் அவ்வளவு மனவேதனை எனக்கு. எவ்வளவு சிறப்பாக ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ அழகா இன்னைக்கு வந்து ஒரு மார்க்கெட்டிங்கை கட்டமைச்சு இன்னைக்கு இத்தனை விஷயங்களை செஞ்சு வச்சு அடுத்த லெவல் கொண்டு போகலான்னு நம்ம நினைக்கும் போது கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கார்பரேட் சதியினாலையும் கட்சிக்காரருடைய அழுத்தத்தினாலையும் இன்னைக்கு நம்முடைய ஒட்டுமொத்த செயல் திட்டத்துக்குமே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா மாற அளவுக்கு சூழலை மாத்தி விட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது வழக்கும் என் மேல் பதியப்பட்டுச்சு. ஒரு வழக்குல அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கே போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் கண்டிஷன் பெயில சைன் பண்ணேன். இன்னொரு வழக்குக்கு கேபி எடுத்து வச்சிருக்கேன். இந்த ரெண்டு வழக்குல நான் நிறைய சம்மந்தப்பட்டிருக்கேன். ஆனா அதுக்கப்புறம் யாரோ யாருக்கோ ஃபோன் பண்ணி வேணும்னே வம்புக்கு இழுத்து அதில் வந்து ஒரு ஆடியோ வந்து ரெடி பண்ணி அதை எடிட் பண்ணி போட்டு அந்த ஆடியோ வச்சு என் மேலே வந்து ஒரு செஞ்சதுக்காக ஒரு அமைப்பு எனக்கு ஒரு டாக்டர் பட்டம் வழங்குறாங்க. அதை நான் வாங்கிக்கிறேன். இது அதுக்கு என்ன சம்பந்தம்? அதில் வந்து என்ன கோர்த்து விட்டு திரும்ப வந்து அதில் நான் தான் வந்து கொலை மிரட்டல் சொல்லிட்டு மீண்டும் இதுக்கு ஒரு தீர்வு எடுக்கணுங்கிறதான் இப்போ ஒரு காலத்தின் கட்டாயமாக இருக்கு. ஸோ அதனால வந்து பல விதமாக நான் யோசிச்சுக்கிறேன். ஏன்னா வழக்கு மேல் வழக்கு போட்டு ஒரு ஏபி வந்து நான் அப்ளை பண்ணியிருந்தேன், அதுவும் இன்னைக்கு கேன்சல் ஆகி போச்சு. ஸோ திட்டமாக இருக்குது. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்றதுக்கு நம்ம வந்து ஒரு முடிவு எடுக்க முடியும், இதுக்கான சரியான முடிவு என்ன, இப்படியே ஓடிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து மக்களை பார்க்கவே முடியல, தொடர்ந்து வந்து தலைமுறை வர வேண்டிய அவசியமா இருக்கு. ஏன்னா ஏபி எடுக்காத போது ஏதோ அரசு போயிட்டா தேவையெல்லாம் பிரச்சனை ஆகுமேன்னு யோசிக்க வேண்டியிருக்குது. ஸோ இப்படி எல்லாம் மன அழுத்தோடையே ஓடிட்டு வேண்டியிருக்குது. ஸோ இந்த விஷயத்திலிருந்து விடுபடுறதுக்காகவும் இதுக்கு ஒரு நிரந்தர முடிவு எடுக்கிறதுக்காகவும் ஒரு சரியான பாதையில் நிறுவனத்தை கொண்டு போறதுக்காக சில விஷயங்களை செஞ்சு சில விஷயங்களை கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறமும் எல்லாத்தையும் பண்ணலாங்கிறக்காகவும் சில விஷயங்களை நான் யோசிச்சுக்கிறேன். இது என்ன பண்ணலாங்கிறத இன்னைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை ஷேர் பண்ணுவேன். மற்றபடி ஒரு முடிவை நோக்கி நான் நகர்ந்துட்டு இருக்கேன். அது எதுவாக இருந்தாலும் அது நிச்சயம் மக்கள் நலன் சார்ந்தா இருக்கும். ஏன்னா இது ஓடி போகிற கம்பெனியில் நானும் ஓடி போகிற ஆள் கிடையாது. எதாக இருந்தாலும் நின்று ஃபேஸ் பண்ண நினைக்கிற ஒரு நிறுவனம், நின்று ஃபேஸ் பண்ணியிருக்கிற ஒரு நபராக உங்க முன்னால் இது வரைக்கும் நின்றுருக்கேன். இனிமேலும் அப்படிதான் நிற்பேனே ஒழிய எந்த ஒரு சூழ்நிலையுமே நான் ஓடி ஓடி போகிறது கிடையாது. அதுக்கு வந்து ஆன ஆள் நான் கிடையாது. ஸோ நிச்சயமா ஒரு சரியான முடிவெடுத்து இந்த பிரச்சனையிலேருந்து முழுமையாக மீண்டு வந்து மீண்டும் நம் நிறுவனத்தை எந்த லெவலில் கொண்டு போகணுமோ அந்த லெவலில் கொண்டு போகிறதுக்கு நான் தயாராகிட்டு இருக்கேன். நிச்சயமா மக்கள் சக்தியின் துணை கொண்டு இந்த இவ்வளவு நம்பிக்கை இருக்கிற மக்களுடைய ஆதரவு கொண்டு நிச்சயமா நான் நினைச்ச நான் செஞ்சு முடிப்பேன். உங்களோட ஒத்துழைப்பு இது வரைக்கும் எவ்வளவு இருந்ததோ அதை விட கூடுதல் ஒத்துழைப்பு எனக்கு தேவைப்படுற காலகட்டம் இது. ஸோ என்னோட சூழலை சரியா புரிஞ்சுக்கிட்டு நிச்சயமா நிறுவனத்தினுடைய அனைத்து தடைகளையும் உடைச்சிட்டு வரதுக்கு தான் சில முடிவுகள் எடுக்க போறேன். ஸோ அதை பேஸ் பண்ணி அந்த முடிவுகளை சரியாக நீங்களும் புரிஞ்சுக்கிட்டு அந்த முடிவு நியாயம் என்றால் உங்கள் ஆதரவை தர வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு அது என்னங்கிறத இன்னைக்கு ஈவினிங்குள்ள அப்டேட் பண்றேங்க சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.